அவங்கவுங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு அவங்க வந்து ரிசால்வ் பண்ணிக்கணும். அவங்க சேலஞ்சஸ்லேருந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து அதாவது நடக்கணும் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம ஆமாம் எல்லாமே எனக்கு வந்து பாசிபிள்.
நடந்துகிட்டு இருக்கு. மேடம் சொல்றதே வந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கிறத தான் நம்ம எப்பயுமே விஷுவலைஸ் பண்ணணும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம இப்போ இருக்கிறது மிராக்கிள் வித் ஸ்ரீ சேனலுக்காக. நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இனிய தோழிக்கான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். திரும்பவும் உங்களை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல வீடியோவோட மேடம் கூடங்க. ஆமாங்க, நம்மளோட விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் நிறைந்த கலந்த பூரணமாக இருக்கிற திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் மகிழ்ச்சி, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களை மீண்டும் வந்து இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறதுக்கு. இது என்ன மேம் திருப்பியும் புதுசா ஒரு எனர்ஜி சர்க்கிள் கத்துக்கிட்டேன் பாத்தீங்களா நீங்க சொல்லி கொடுத்தத?
Correct, super. So இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வரிசையில் வந்து இப்போ வந்து எவ்ரி திங் is possible. இப்போ எல்லாருமே என்ன கேட்பாங்கன்னா, ஓகே ஒன்னொரு நிகழ்வுக்கும் நீங்கள் பர்டிகுலராக தான் நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமா.
ஸோ வேண்டிய அளவுக்கு நம்ம வந்து சிலது ஏன் குறிப்பிட்டு சொல்கிறோன்னா, அவங்கவுங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு அவங்க வந்து ரிசால்வ் பண்ணிக்கணும். அவங்க சேலஞ்சஸ்லேருந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து இது கிடைக்கணுன்றதுக்கு நம்ம சொல்கிறோம். அப்படி இல்லை எனக்கு வந்து இப்போதைக்கு எதுவுமே ஓவராலாக எதுவும் பெரிய தேவைகள் இல்லை, ஆனால் எல்லா விதத்துலேயும் நான் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போ எனக்கு எல்லா இதுவும் வந்து எதுன்றது தேவை தேவையில்லைன்றது இல்லாமல் அப்போ எனக்கு எல்லா இதுலேயும் வந்து சுமூகமாக போயிட்டே இருக்கணும், எந்த ஒரு சேலஞ்சஸும் இல்லாத இருக்கணுன்றதுக்கு வந்து எவ்ரி திங் is possible அப்படின்றத சொல்லிட்டு ஒரு கோட் நம்பர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மற்றவங்க வந்து எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றவங்களுக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
முக்கியமாக வந்து அவங்களுக்கு எனக்கு மல்டிபிள் சேலஞ்சஸாக இருக்குது, பண வரவு ஆகட்டும், ஹெல்த் ரிலேட்டடாக ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து எனக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கன்ஃபியூஸாக இருக்கிறேன், எனக்கு இதுலேருந்து எப்படி நான் விடுபடுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த வந்து நம்பர்ஸை வந்து அவங்க சேன் பண்ணலாம். So five one nine ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு செவன் ஒன் ஃபோர் எயிட், ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, ஃபைவ் ஒன் நைன்றதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, செவன் ஒன் ஃபோர் எயிட்ன்றதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. அதனால தான் இங்கே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் வந்து தனித்தனியாக வந்து அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்ன மாதிரி நேயர்களுக்கே நிறைய வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போதைக்கு நிறைய நம்மளுடைய வீடியோஸை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கும்போது இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா
நம்ம வந்து திரும்ப என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதை வந்து அவங்க சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பரில் எவ்ரி திங் is possible அப்படின்னு சொல்லி எழுதிட்டு five one nine seven one four eight அப்படி எழுதிட்டு அதுக்கு வந்து எனர்ஜி சர்க்கிளாக அது ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டில் தண்ணியோட வந்து நீங்கள் இதோட மிடில் ஸ்பேஸில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் உங்களுடைய மூச்சை கவனிக்கிறது மூலியமாகவும் உங்களுடைய இன்னர் காம்னஸ்குள்ளே நீங்கள் போயிட்டு எல்லாமே எனக்கு வந்து சாதகமாக நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாமே நடக்க அதாவது நடக்கணும் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம ஆமாம் எல்லாமே எனக்கு வந்து பாசிபிள்.
நடந்துகிட்டு இருக்கு. மேடம் சொல்றதே வந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கிறத தான் நம்ம எப்பயுமே விஷுவலைஸ் பண்ணணும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம். ஸோ நம்ம வந்து இது எல்லாமே எனக்கு வந்து நல்லபடியாக வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு, எல்லாத்துலேயும் நான் வந்து ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டே இருக்கும்போது அந்த எனர்ஜி, இந்த ஃப்ரீக்குவன்சியோட எனர்ஜி வந்து உங்கள் வாட்டர் பாட்டிலில் இருக்க வாட்டருக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த பாட்டில் மேலேயும் நீங்கள் இந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் வந்து என்னென்ன, index finger, middle finger and ring finger, இந்த மூணு ஃபிங்கரையும் அந்த வாட்டர் பாட்டிலோடைய கேப் மேலே நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய தாட்டில் உங்களுடைய எனர்ஜியும் வந்து நீங்கள் அதுக்குள்ளே வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸோ இந்த நம்பரோடைய ஃப்ரீக்வன்சியும் வைப்ரேட் ஆகும்போது அந்த வாட்டருக்கு வந்து அந்த சக்தி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்கு அப்புறமேட்டு நீங்கள் எடுத்து அந்த வாட்டர் சிப் பை சிப் கண்டினியூவாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ அந்த வாட்டர் தீர வரைக்கும் நீங்கள் வந்து தினமும் அதை வந்து நீங்கள் வச்சு குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி அந்த எனர்ஜி பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த பேப்பர் மேலேயே அந்த பாட்டில் வச்சு திரும்ப அந்த வாட்டருக்கு காலியான பிறகு ரீ ரீஃபில் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணி நீங்கள் எனர்ஜியை வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது ஒரு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ இன்னொரு விதத்தில் என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து இந்த பஞ்சபூத தத்துவம் சொன்ன மாதிரி அதே தான்.
அதே தான் மேம், நான் எதை எக்ஸ்பெக்ட் பண்ண, நீங்க அதை சொல்ல போறீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
அதான் அதான் கரெக்ட். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் இதை நம்ம பார்த்துட்ட மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம விளக்கு ஏற்றி வைக்கிறது மூலியமாவோ இல்லை வந்து கேண்டில் வந்து ஏற்றி வச்சுட்டோ இந்த இது இந்த ஷீட்டை வந்து எழுதி வச்ச ஷீட்டை அதுக்கு அடியில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே அதுக்கு அடியில் நெருப்புக்கு அடியில் வந்து ப்ளேஸ் பண்ணுறது வந்து டேரெக்டாக ப்ளேஸ் பண்ணாதீங்க. ஒரு பிளேட் ஏதாவது வச்சு அதுக்கு அடியில் வந்து இந்த பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. ஸோ தினமும் நீங்கள் விளக்கேற்றும் போதும் நீங்கள் முக்கியமாக செய்யும் போது இன்டென்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது தான் நடந்துகிட்ருக்கு, அதை நான் வந்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரியா?
நிச்சயமா.
அதுலேயும் வந்து எந்த ஒரு டவுட்ஸும் இல்லாத அந்த ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷனோடு இதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா சில நாட்கள்லேயே உங்கள் வீட்லேயோ சரி உங்களுடைய எனர்ஜி ஃப்ரீக்குவன்சிலேயும் வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்சஸை வந்து நீங்கள் கட்டாயம் பார்க்க முடியும். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாட்டருக்கு சொன்னோம், இந்த மாதிரி நெருப்புகளை சொன்னோம். அப்போ நிலத்துலேயும் வந்து நீங்கள் இப்போ லேண்டு உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது, உங்களுக்கு கார்டன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கண்ணாடியில் வந்து அது பின்னாடி இந்த மாதிரி எனர்ஜி இதை வந்து பேப்பரை வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் துணியில் வந்து இது கவர் பண்ணிவிட்டு நீங்கள் மண்ணில் புதைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லாதவங்க வந்து கார்டன் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய ஃப்ளாட்லேயே ஒரு ஏதாவது ஒரு செடி தொட்டிலையும் வந்து இதை வந்து நீங்கள் புதைச்சி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது பூமியோடைய சக்தியும் வந்து உங்களுக்கு அதில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பலூனில் யூஸ்வலாக கேட்பீங்களே மேடம், பலூனில் பண்ண.
ஆமா, எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம் அது.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து பலூன்லேயே வந்து இந்த மாதிரி எவ்ரி திங் is possible சொல்லி இந்த நம்பர்ஸை வந்து எழுதிட்டு அதை சர்க்கிள் போட்டிங்கன்னா அந்த எனர்ஜி சர்க்கிள் வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த பலூனை நீங்கள் ப்ளோ பண்ணி நீங்கள் அதை வந்து ஆகாயத்தில் வந்து நீங்கள் விடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எனர்ஜி ச சிக்னல்ஸ் வந்து பாசிட்டிவ் சிக்னல்ஸை வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கன்றது அதுக்கு அர்த்தம் இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் செடி சொன்ன மாதிரி இலைகளில் பெரிய பெரிய இலைகளில் வந்து எவ்ரி திங் is possible அப்படி எழுதிட்டு இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் எழுதி அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் வேஸில் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறையவே இருக்குது. இந்த ஒரு டெக்னிக்கே நீங்கள் மல்டிபிள் வேஸில் வந்து ஃபாலோ பண்ணலாம். இது எல்லாமே பண்ணாதான் ரிசல்ட் கிடைக்குமான்றது கிடையாது. ஏதாவது ஒன்றுன்னா கூட ஒரு ஸ்ட்ராங் பிலீஃபோடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகும்.
நிச்சயமாவே மேம், நிச்சயமாவே. இப்போ இதே வந்து நம்மளோட கையிலையும் இந்த நம்பரை மட்டுமே கூட நம்ம wristல எழுதிக்கலாம், ரெட் கலர்ல.
ஆமாம், கையில் வந்து நீங்கள் வந்து இந்த ரெட் கலர்லேயே இந்த இடத்துல five one nine seven one four எயிட்டுன்னுன்றது நீங்கள் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நோட் போட்டு நோட்டில் கூட இன்ஃபினிட்டி டைம்ஸ் நீங்கள் எழுதிட்டே இருக்க, எனக்கு டைம் நல்லா இருக்குது, என் மைண்டு தேவையில்லாத நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருக்குன்னா அதை நீங்கள் காம் டவுன் பண்ணுறதுக்கு கூட எல்லா சேலஞ்சஸும் சரியாயிடுச்சு அப்படின்றது எவ்ரி திங் is possible சொல்லி நினச்சிட்டு இந்த நம்பர்ஸ் மட்டும் கூட நீங்கள் எழுதிட்டே இருக்கலாம்.
பில்லோ மெத்தடு கூட
ஆமாம், அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் இதை எழுதி வச்சுட்டு உங்களுக்கு பில்லோ கடியில் வச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. எவ்ரி திங் is possible நினச்சிட்டே நீங்கள் படுக்கிறீங்கன்னா அப்போ அதோடைய ம அதோடைய மேனிஃபெஸ்டேஷன் எப்படி இருக்குன்றது நான் சொல்ல வேண்டியதே இருக்குது.
ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளா சொல்றீங்க. அதாவது எல்லாமே இருக்கு, எல்லாமே நல்லா நடக்கும், ஆல் is well, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்ற மாதிரி இது வந்து இந்த நம்பர் கொடுத்தாலே நீ உனக்கு என்ன வேணும் எல்லாம் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு நம்பர் கொடுத்துட்டீங்க இப்ப.
ஆமாம், ஆமாம், ஆ கரெக்டு. ஆமாம், ம் இப்போ கரெக்ட் கொடுத்தாச்சு. ஆமாம். ஸோ இப்போ என்னன்னா காலையிலேயே அதே மாதிரி அவங்க ஏந்திரிச்ச உடனே வேறு எந்த தாட்ஸும் இல்லாத இதை முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எவ்ரி திங் is possible, அப்போ five one nine seven one four eight அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாவே அவங்க அந்த நாளில் வந்து ஏதாவது ஒரு விஷயமா நோக்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது பாசிட்டிவான ரிசல்ட் வந்து அது கொடுக்கும். இல்லை suppose in between the day வந்து ஏதோ ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம போகிறோம், அந்த ப்ராஜெக்ட் நமக்கு சக்ஸஸ் ஆகணும், ஒரு இன்டர்வியூக்கு நம்ம போகிறோம், ஏதாவது ஒரு இது நமக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சோன்னா அப்போ இது ஒரு வேலெட்டில் கூட நீங்கள் முன்னாடி சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி வேலெட்டில் கூட நம்ம வச்சுக்கலாம்.
Very nice.
So ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கிறது நம்ம வச்சு அந்த டைமுக்கு நம்ம திறந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சியை முக்கியமாக இதில் சொல்ல வ- வரதே வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி தான். இந்த நம்பருக்கான ஃப்ரீக்குவன்சியை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. So five one nine five one nine சொல்லும்போது அதுக்கான ஃப்ரீக்குவன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், நமக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம். நமக்குள்ளேயே இன்க்ரீஸ் ஆகும்.
செவன் ஒன் ஃபோர் எயிட்ன்றப்ப அது வந்து நமக்குள்ளே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஓ! அதாவது ஒரு ஒரு நம்பருக்கும் நம்ம வந்து உச்சரிக்கும் போதோ, மனசுக்குள்ள சொல்லும் போதோ, அதோட ஃப்ரீக்வன்சி வந்து பிரபஞ்ச பேராற்றலோட நம்ம கனெக்ட் ஆகிடுறோம்னு சொல்ல வர்றீங்க.
ம் ஆமாம், கட்டாயமாக. இப்போ நீங்கள் ரேடியோ எடுத்துக்கோங்க, ஒரு எஃப்எம் ஆகட்டும், ஒரு radio, ஆமாம், அதான்.
ஆ ninety three point five correct madam.
அப்போ வந்து ரேடியோ ஃப்ரீ ரேடியோ மிர்ச்சி ஆகட்டும், எஃப்எம் ஆகட்டும், அதுக்கு ஒரு நம்பர்ஸ் வச்சுருக்காங்கல்ல.
ஆமா. கண்டிப்பா.
நீங்கள் எப்படி வந்து போன உடனே நீங்கள் ஆரம்பித்த உடனே அதுக்குள்ளே போயிடுவீங்களா? டியூன் பண்ணி டியூன் பண்ணி தானே நம்ம போகிறோம்.
ஆ. அதே மாரி நம்ம லைஃப்ப டியூன் பண்றதுக்கு உண்டான நம்பர் இது.
ஃப்ரீ நம்பர்ஸ், ஆமாம். ஸோ இந்த நம்பர்ஸை நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி வந்து மேட்ச் ஆகணும். இப்போ வந்து அதுக்கான மேட்ச் இல்லாததால தான் வந்துட்டு நமக்கு சேலஞ்சஸ் வருது.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இப்போ அந்த ஃபைவ் ஒன் நைன்ற ஃப்ரீக்குவன்சி கோடுக்கான ஃப்ரீ நம்மளுடைய உடம்புல ஃப்ரீக்குவன்சி வந்து நல்ல பேலன்ஸ்டாகவும் ஹை லெவல்லையும் இருக்குதுன்னா நம்ம ஈஸியாக யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் ஆகிடுவோம். இப்போ அது நமக்கு வந்து இல்லாமல் கம்மியாக இருக்கிறதால தான் வந்து இந்த மாதிரி நம்ம சேலஞ்சஸ்லாம் வந்து நம்ம மீட் பண்ணுறோம்.
Very nice.
ஓகேவா?
இப்ப வந்து நீங்க எல்லாமே டூஸ் சொல்லிட்டீங்க.
ம் correct.
இப்ப Don'ts as usual don'ts வந்து சொல்லுங்க மேம்.
S. ஸோ டோன்ட்ஸ் அப்படின்றது பார்த்தோமா ஆஸ் யூஷுவலாக அதே தான். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் ஃபஸ்ட்டு இருக்கவே கூடாது. இந்த காரியம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நல்லதுக்காகவும் நம்மளுடைய ஃபேமிலி நல்லதுக்கு தான் நம்ம செய்கிறோன்றதை நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே இந்த நிமிஷத்துக்குள்ளே நடக்கணும், இந்த நாளுக்குள்ளே நடக்கணும் அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலை வந்து ஆக்ஷனில் மட்டும்தான் இருக்கணும். ஆக்ஷனில் மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ்டாக பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் வந்து தானாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ரிசல்ட்டை நினச்சிட்டு ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆக்ஷன் போட்டிங்கன்னா அந்த ஆக்ஷனில் வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்காது. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகி கிடைக்கல அப்படின்னா ஒரு டவுட் க்ரியேட் ஆகிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸே இல்லாமல், முக்கியமாக யாரையும் எதையும் ஜட்ஜ் பண்ணாமல், எந்த ஒரு கம்பேரிசன்ஸும் இல்லாமல், நம்மளுக்கு இது நமக்கு எந்த எல்லா விதத்துலேயும் எவ்ரி திங் is possible சொல்கிறதுலேயே கிளியராக இருக்குது இல்லையா? So every thing is possible அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டே இருக்கிறோம். இந்த கோட் நம்பர் நம்ம சொல்கிறதே நம்ம வந்து வேலையாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே எப்படியாவது ஒரு விதத்தில் அவுட் ஆஃப் the blue வந்து உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ணும்.
Super madam, super.
ம்
Ma'am, இப்போ வந்து இதை நம்ம ரெட் கலர் இங்க்ல இதை வந்து எனர்ஜி சர்க்கிள் போட போகிறோம். இதை வந்து வாட்டர் சார்ஜிங் மெத்தட், பஞ்சபூத method, pillow method, balloon method இதெல்லாம் பண்ண போகிறோம்.
ம் ம் ஆமாம்,
எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து இதை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒட்டிக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம், வேலெட்டில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம், எழுதலாம், நோட்டு போட்டு எழுதலாம், சாண்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், எழுதலாம்.
மெயினாக சரணாகதி தத்துவம் நீங்கள் சொல்கிற மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட இதை ஒப்படைச்சிடணும்.
ஆமாம், ஒப்படைச்சிடணும். ஆமாம், பண்ணணும்.
நம்பிக்கையோட ஒப்படைச்சிடணும்.
ம்.
அதே மாதிரி மற்றவங்கள பற்றி புரளி பேசக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வயித்தெரிச்சல் படக்கூடாது.
பேசக்கூடாது. ம். கூடாது. இருக்கக்கூடாது.
ஐயோ இப்போ எழுதிட்டு கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு அந்த ஆதங்கம் வந்து நிச்சயமாக இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. ஆமாம்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு அது கிடைச்சிருச்சுன்னா அது அவங்களோட ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆகி அவங்களோட நம்பிக்கையை பொறுத்து கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. இப்போ நமக்கு அது கிடைக்கிறது, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நாளில் கிடைக்கிறது நமக்கு அரை நாளில் கூட கிடைக்கிறதுக்கு கடவுள் வந்து கண் திறந்து நம்மளை பார்க்க போறாருன்னு அர்த்தம்.
ஆமாம், கரெக்ட். வாய்ப்பு இருக்கு.
அதனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி பதிவு பண்ணுறேன்.
ஆ. கரெக்டு. அதனால் டிலே ஆனாலும் நம்ம யாரையும் கம்பேர் பண்ணிக்க கூடாது. வெயிட் பண்ண தான் செய்யணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக அதை செய்கிறோம், செயல்படுத்துகிறோன்றது நமக்கும் அந்த யூனிவர்ஸ்க்கும் இருக்கிற கனெக்ஷனில் தான் தெரியுமே தவிர யாரும் அதை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
நிச்சயமா திரும்பவும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். நானும் என்னோட மேடம், அதாவது திருமதி ஸ்ரீ கலைவாணிய மேடமோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். நன்றி, மகிழ்ச்சி. நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. வணக்கம் மேடம்.
Thank you.